வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். எங்கள் அண்ணன் திருமா அண்ணனுக்கு அண்ணா ரொம்ப நன்றி. நான் நம்ம ஃபங்க்ஷன் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பார்க்கலையா சார், ரொம்ப மகிழ்ச்சி சார் வந்தது. எங்கள் சித்தப்பா சபேஷ் முரளி அவருக்கும் நன்றி. எனக்கு குத்து இசையமைப்பாளருக்காக பேர் வாங்கி கொடுத்த எங்கள் வெங்கடேஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. நீங்கள் ஆரம்பித்தது இன்னும் எனக்கு சென்டிமெண்ட்டாக நல்லா போயிட்டு இருக்கு சார். ரொம்ப நன்றி. சொன்ன மாதிரி எனக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த Ganesh Babu sir, UV Ganesh Babu sir ரொம்ப நன்றி. ஆசான் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அண்ணன் பக்கத்தில் மேலே குப்புசாமி அண்ணனுக்கும் நன்றி. மாஸ்டர் உங்களுக்கும் நன்றி. எட்டு சார் நன்றி நன்றி. லியோனி சார் ரொம்ப நன்றி சார். அந்த இந்த படத்தில் கதாநாயகன் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அந்த ஹீரோயின் மேம் காயத்ரி மேம். ஸோ எல்லாரும் மேம் மேம். ஸோ காயத்ரிக்கு ரொம்ப நன்றி. அந்த கோ ப்ரொடியூசர் மேம்க்கும் ரொம்ப நன்றி. பாரிஸில் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. அண்ணன். ஸோ முக்கியமாக நான் வந்து டைரக்டர் வாழ்த்துக்கள். டைரக்டருக்கு அரங்கம் நனைந்த நல்ல ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க. ஏன்னா நல்ல ஹார்ட் ஒர்க்கர். அந்த எப்போதுமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அதாவது நேர்த்தி பற்றி ரொம்ப அழகாக அந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ அப்பாவை வாழ்த்தி ரொம்ப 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 மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாவோட நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்றதுக்கு. ஸோ இந்த அரங்கமே அதிர மாதிரி அப்பாவுக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க. அந்த மாண்புமிகு பறை பெரிய அளவில் வெற்றி பெறணும். பறை இசை பற்றி நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நான் வந்து இந்த கம்ப்யூட்டர் இசையெல்லாம் வந்து பயன்படுத்துவேன் சின்ன வயசுலேருந்து. ரொம்ப நாளாக வந்து மேல்நாட்டு இசை கருவி தான் வந்து அந்த கம்ப்யூட்டரில் இருக்கும். கிட்டார் இருக்கும், பியானோ இருக்கும், சாக்ஸபோன், ட்ரம்பட் இருக்கும், அப்புறம் வந்து ஃப்ளூட் இருக்கும், அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்தது. அதில் வந்து கடம் பானை இருக்குல்ல, கடம் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தது, சித்தார் வந்தது, வீணை வந்தது, தபலா வந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தவில் வந்தது, உரிமை மேளம் வந்தது. நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன், எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்ட் வருது, ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து அந்த பறை ரிதமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு 5 வருஷம் முன்னாடியே வந்துருச்சு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது இந்தியாவோட தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சொத்தான இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து என்ன இதை நினைக்கிறேன்னா, ஸோ ஒரு பறைன்றது, பறை இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேல்நாட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இந்தியாவும் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எல்லா நாட்டிலையுமே இந்த பறை இசை ஒலிக்கும். நாங்கள் இப்போ ஆஸ்திரேலியா கூட போயிட்டு வந்தோம். அங்கேயும் எங்களை welcome பண்ண வந்து பறை இசை தான் கொடுத்தாங்க. எந்த நாட்டுக்கு போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மேஜிக்காவே வாசிக்கிறாங்க. அது வாசிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாயர்ஸ் வாசிக்கிறாங்க, டாக்டர்ஸ் வாசிக்கிறாங்க. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப படிச்சவங்க வாசிக்கிறது வந்து அது ஒரு ஃபேஷனாகவும் இது நம்ம நாட்டு கருவியாகவும் ரொம்ப மனசு சந்தோஷமா நினைச்சு வாசிக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷமா நான் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிஆர்ஓ சதீஷ் சார் ரொம்ப நன்றி sir, thank you sir. Vanniyarasu சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you sir, thank you.
Sir, சின்ன ரெக்வஸ்ட் சார். சரி, தேவா சார் மியூசிக்ல இருந்து உங்களுக்கு பிடிச்ச சாங் ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக நீங்க பாடணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் சார்.
அதாவது அப்பாவோட சாங் வந்து என்ன பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் எனக்கு வந்து அவர் பாடுற பாட்டு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் மனசுல கவலையா இருந்தாலும் அவரோட குரல் கேட்டால் அந்த அரங்கமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே எல்லாம் வைப்ரேஷன்ல இருப்பாங்க, எல்லாமே சந்தோஷன்ற ஒரு மனநிலையில இருப்பாங்க. அதுல இப்ப ஜானி மாஸ்டர் சொன்னாரு, அது சலோமியா சாங். என்ன மாஸ்டர் பாடலாமா? வீரனான நெத்திலி மீன், கண்ணோ கார பொடி, முகமோ கெளுத்தி மீன், மனமோ சென்னாங்குண்ணி, இது வீலாங்குடா கையில் சிக்காதுடா, அவர் ரக்க வச்ச வவ்வாலுடா, ஏ அந்தோனி ஏ அல்போன்ஸ், அவ தொட்டு புட்டா அது உன் சான்ஸ், மீன் குழம்ப போல மணக்கும் பொண்ணு, கட்டு மரத்தை போல உன சுமக்கும் கண்ணு, சலோமியா சலோமியா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வர ஸ்டைல பாருடா. எல்லாம் சேர்ந்து சலோமியா சலோமியா. நன்றி master, thank you, thank you,
Thank you, thank you, thank you so much sir. கொஞ்ச நேரத்துல ஸ்டேஜே வைப் ஆயிடுச்சு. ஜானி மாஸ்டருக்கு மிகப்பெரிய நன்றி, தேவா சாருக்கும்.
thank you. அந்த ஹீரோக்கும் செகண்ட் ஹீரோக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you Srikanth Deva sir.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் எழிலரசன். ஆக்சுவலி பறையை பற்றி ஒரு 2 வருஷம் முன்னாடி நம்ம சுபாஷ் மேமும் சுரேஷ் சாரும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு இந்த படம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்காக டிஸ்கஷனில் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ஸோ போன வருஷம் நான் ஒரு ரெண்டு வாட்டி வந்து ஷூட்டுக்கு போய் ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தோம் பறையை சார்ந்து. நம்ம பறை எடுத்தது வந்து இப்போ இன்பிட்வீனில் தான், நம்ம தொழில்முறை கலைஞர்லாம் இல்லை. பறையில் ஒரு 10 வருஷம் முன்னாடி பறை எடுத்தோம். பறை எடுக்கும் போதே அதில் இருக்க ஒடுக்குமுறையெல்லாம் நம்ம நேரில் பார்த்தோம். ஸோ தொட்டு கூட பேச மாட்டாங்க நம்மள. இப்போ நான் பறை வாசிச்சுட்டு இருக்கேன்னா, ஒரு கிரௌண்டில் நம்ம பறை வாசிக்கணும்னா வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் நேராக வந்து இந்த நியூசன்ஸ் கேஸ்க்கு ஃபோன் பண்ணுவாங்க, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு இஷ்யூக்கு ஃபோன் பண்ணுவாங்க, போலீஸ் நேராக வரும். ஸோ அது மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்களை வந்து நம்ம பறை சார்ந்து வெளியே போகும்போது யாருக்கு எதுவுமே சொல்ல சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். நம்ம ஈக்குவல் ஏஜில் இருக்க பீப்புள்ஸ்க்கு நம்மளால சொல்ல முடியல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் படிக்கிறாங்க, படிச்சு வெளியே வந்தோடனே நம்ம அந்த ஜாதி ஒடுக்குமுறை அது வந்து எல்லாமே வெளியே வந்துடுறாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் யாரும் மோஸ்ட்லி வரதில்ல. வர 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 அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஃபீல் ஆச்சு. ஸோ இதை வந்து நம்ம அந்த குழந்தைங்க கிட்ட எடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது. முதல்ல நான் பறையை சொல்லி தந்தது குழந்தைக்காக தான். கற்பது கற்பிப்பது என்ற மோட்டோல தான் நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்கிட்ட தான் முதல்ல பறையை எடுத்துன்னு போனது. எது மாதிரி பசங்கன்னு சொல்லிட்டு தேடும் போது நம்மளுக்கு வந்து visually challenge kids, HIV positive kids, deaf and dumb கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அப்சர்வேஷன் ரூம்ல இருக்க கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எந்த யாரெல்லாம் நிறைய இடத்துல வந்து போகாத இடங்கள் இருக்கோ அது மாதிரி குழந்தைங்களுக்கு போய் பறையை சேர்க்க ஆரம்பிச்சோம். ஏன்னா குழந்தைங்கிட்ட நம்ம முதல்ல வந்து இந்த பறையை வந்து பரவலாக்க முயற்சி பண்ணோம். பறை அண்ட் சிலம்பம் ரெண்டுமே சொல்லி தந்துட்டு இருந்தோம். இதுல பறையை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணோம். நிறைய விஷயங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம எங்க போய் பறையை கிளாஸ் எடுக்கிறோம்னாலும் முதல் விஷயம் வந்து பறையை எங்க வாசிப்பாங்கன்னு தான் கேட்போம். பறை எங்க வாசிப்பாங்கன்னு நம்ம கேட்கும் போதே முதல்ல வர வார்த்தை வந்து சாவு வாசிப்போம்னு சொல்லிட்டு தான் வரும். அதை தாண்டி இது வரைக்கும் வார்த்தை வந்து நான் கேள்விப்பட்டதா ஒரே இடத்துல தான் அந்த விஷயம் வந்து மாறுபட்டது எங்களுக்கு. ஸ்டென்ட் லூயிஸ்ன்னு சொல்லிட்டு மத்திய கிளாஸ்ல ஒரு விஷுவல் சேலஞ்ச் ஸ்கூல். அங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக பிளைண்ட் ஸ்கூல். அங்கே பசங்க பறை சொல்லி தரமா போகும்போது அங்கே இருக்க பசங்களை நம்ம கேட்டோம், பறை எங்க வாசிப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பசங்க ஃபர்ஸ்ட் டைம் சொன்னது மகிழ்ச்சிக்காக வாசிக்கிறது, சந்தோஷத்துக்காக வாசிக்கிறது. அவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்கு சொன்னது. ஸோ மற்றவங்க பார்வையை விட பார்வையற்றவர்களோட பார்வை வந்து வேற மாதிரி இருந்தது அங்க. ஸோ இப்படி குழந்தைங்க மூலியமா ஆரம்பிச்சுதான் இப்போ மற்ற இடம் எல்லா இடமே நம்ம வந்து இப்போ பறையை பரவலாக்கிட்டு இருக்கோம். பறையை வந்து சொல்லி தந்துட்டு இருக்கோம். பறையை சிலம்பம் அண்ட் வர்மக்கலைன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம சொல்லி தந்துருக்கோம். Thank you, thank you very much. அந்த வாழ்த்துக்கள். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போதான் ட்ரைலர் பார்த்தோம். அந்த தேவா சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாச்சு. Thank you, thank you very much bro.
Thank you sir. அடுத்தபடியாக பறை இசை கலைஞர் பத்மஸ்ரீ திரு வேலு ஆசான் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லோருக்கும், அனைவருக்கும், டைரக்டர் எல்லோருக்குமே வந்து பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச தெரியாது, பறையில தான் பேசுவேன். அதாவது வந்து இந்த பறை வந்து மனிதர்கள் வாய் பேசுறதுக்கு முன்னாடி பேசப்பட கருவி இந்த பறை. நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். பரிமாற்ற பறை, வைத்திய பறை, செய்தி சொல்லும் பறை, காப்பாற்றும் பறை, மனிதனுடைய சடங்கு வழிபாடுகளில் அனைத்து விசேஷங்களையும் வாசிக்கக்கூடிய கருவி ஒரே கருவி பறை தான். இது வந்து சடங்கு வழிபாட்டோடைய வாசிக்கக்கூடிய கருவி தான். இப்போ சாமி இறங்கணும்னா சாமிக்கான அடி, திருமணத்துக்கான அடி, புலி விளையாட்டுக்கான அடி, சிலம்பாட்டத்துக்கான அடி, மஞ்சுவிரட்டுக்கான அடிகள், கரையெடுத்து போகிற அடி, பல விஷயம், பல சடங்கு வழிபாடுகள், நிறையா விஷயத்துக்கு வாசிக்கக்கூடிய கருவி பறை ஒன்று தான். அதே மாதிரி இதில் வந்து கர்நாடிக்கு இதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. கர்நாடிக்கு எதுவும் தெரியாமல் நான் வந்து வாசிச்சிருக்கோம். கல்யாணத்துக்கு போகும்போது சாமி ஊருக்கு போகும்போது அடிப்பான். திங் தாக்கு நக்கு தின்ன திங்கு தாக்கு நக்கு தின்ன திங்கு தாக்கு கித்து திங்கு தாக்கு தின்ன திங்கு தாக்கு கித்தான். இதை கர்நாடிக்கில் எங்களுக்கு தெரியாத வாசிச்சிருக்கோம். அப்போ 1984 வந்து வைதிக கந்த வந்த புதுசு படம், வந்த புதுசு விஜயகாந்த் படம், அழகு மலராட அபிநயங்கள் கூட, அந்த படத்தை வந்து தேக்கிறதும் அந்த அடியை அப்பயே அடிச்சிட்டேன். நான் கேட்கல, நான் படிக்கல, கேள்வி தான் அடிச்சிருக்கேன். இப்போ கூட வந்து கேள்வி தான் அந்த அடிலாம் வந்து நான்லாம் பழகி அடிச்சிட்டு இருக்கேன். இது மனிதனுடைய சந்தோஷத்துக்கு பிறந்து சாவுன்னு சொல்லக்கூடாது. ஏன் சாவுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, சாவுன்னு சொன்னீங்கன்னா எதுக்கு சூடமத்திலாம் போட்டுருக்கீங்க? நீர்மலை அடிக்கும் போது வந்து பட்டை எட்டெல்லாம் அடிச்சு பூணெல்லாம் போட்டு அது செம்பு குடத்துல வந்து தண்ணி ஊற்றி அதில் வந்து வேப்பங்குலையை சுற்றி வேப்பம் வச்சு பூ சுற்றி கொண்டு வரோம்ல, எதுக்கு? இது சாவு கிடையாது, துக்க விழா, இறப்பு விழா, ஆடம்பர விழா, திருவிழா. பறை வந்து ஒரு பாமர மக்கள் முதற்கொண்டு நல்ல யாராலும் வந்து ரசிக்கக்கூடிய கருவி ஒரே கருவி பறை தான். இந்த கருவி வந்து இந்த ஜதி சொல்லி அடிச்சு அடியாச்சுன்னா அந்த கலைக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய கருவி வந்து மனிதனுடைய ஒவ்வொரு ஒருத்தர் உடம்பு ரத்தத்தில் ஊறி கொண்டிருக்கிற ஒரே கருவி பறைதான். எனக்கு பேச வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக பெரியசாமி மேளம் ஆர்டிஸ்ட் கலைமாமணி திரு எம் முனுசாமி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எம் முனுசாமி, சு பாப்பம்பாடி, திருவண்ணாமலை மாவட்டம். ஆனால் சில மேடைகளில் நான் பேசுறது கிடையாது. நான் மோளம் வாசிக்கும் போது ஒவ்வொரு சொல்லி அடிப்பேன், அப்படியே அடிப்பேன். எனக்கு இந்த வடஆற்காடு மாவட்டத்தில் பெரிய மோளம்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் தாத்தா சட்டி வாசிப்பார், எங்கள் அப்பா பழ வாசிப்பார். அதே போல் நான் வந்து அப்போலாம் ஸ்கூல் படிக்கிறேன், எனக்கு அடிக்க தெரியாது. நான் பார்ப்பேன். சரி, பார்த்த உடனே இது அடிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு 12 வயசு ஆச்சு. கொஞ்சம் தெரியுமா தெரியும் போகும்போது எங்கள் தாத்தா கூட எங்கள் அப்பா கூட போவேன். இந்த மோளத்தில் பெரிய ஒரு எவ்வளோ ஒரு இளைஞரான ஒரு அசிங்கமான இப்படிலாம் அந்த காலத்தில் பேசினாங்க. உண்மையாக சொல்றேன் கேளுங்க. நான் வாசிக்கும் போது என் தாத்தா வாசிக்கும் போது எங்கள் அப்பா வாசிக்கும் போது தீண்டத்தகாதவனு உண்மையிலே சாப்பிடும் போது எல்லாம் பண்ணாங்க. அப்போ எதிர் பண்ணாங்க. அந்த அண்டாங்குள்ள சோத்தை போட்டு இப்போ அவங்க வாங்க சாப்பிட முடியாது. எல்லாம் போகும்போது இந்த துணிகளை போடுவாங்க. இப்போ வாங்கி சொன்னால் ஸ்கூல் படிச்சுட்டு போகும்போது தாத்தா கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. என்னடா இது போல பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு ஐயா எங்கள் அப்பா என்ன பண்ணார், பெரிய மோளத்தை ஆரம்பித்தார். பெரிய மோளம் பெரிய மேளம் பாஸ் அடிப்பார். இதெல்லாம் பார்ப்பேன். தாத்தா சட்டி அடிக்கிறாங்க, பலகை அடிக்கிறாங்க. அது ஆனால் எங்கள் அப்பா ஒரு நாடக கலைஞர். தெருக்கூத்துல குரத்தி கட்டோடர் ஜனங்க அப்படி வேடிக்கை பார்ப்போம். இத்தனை பண்ணார். இதெல்லாம் பார்த்து வந்து என்னுடைய எங்கள் அம்மா இல்லை, எனக்கு காலமாயிட்டாங்க. அதன் பிறகு நான் நினச்சேன், சரி தாத்தா பண்ணார், எங்கள் அப்பா பண்ணுறாரு, நாமளும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. சரி, எங்கள் தாத்தாவுக்கு வந்த நிலைமை எங்கள் அப்பாவுக்கு வந்த நிலைமை இப்படி இருக்குது, நான் படிச்சு போகலாம் எப்படின்னு பார்த்தேன். உண்மையிலேயே எனக்கு இந்த பெரிய மோளம் எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கல, யாரும் எனக்கு அடிக்க சொல்லலை. நானாக வந்து ஒரு முதல்ல நான் வாசிப்பது ஒரு கோவிலில் தான் போயிட்டு போலூரில் ஒரு கோவிலில் வாசிக்கிறேன். வாசிக்கும் போது நான் எடுத்து தொட்டு கும்பிட்டதே பெரிய மோளம் தான் தொட்டேன் முதல்ல. அந்த மோளத்தை எடுத்து அடிக்கும் போது அதெல்லாம் என் கூட அடிச்சும்போது எங்கள் நிறைய ஆளுங்க நிறையா என் சித்தப்பா பெரியப்பாலாம் வாசிக்கிறாங்க. என்ன இப்படி எடுத்து ஆடுறோம்ட்டு ஒரு மணி நேரம் மோளத்தை விடாம ஆடுறோம். அதில் இருந்து என்ன எல்லாம் மோளத்துக்கு விட்டாங்க. நான் வந்து எனக்கு இந்த சாவுக்கு போனால் உண்மையிலேயே சாவு அடிக்கும்போது பார்த்தா எல்லாம் சரக்கு அடிப்பாங்க. போட துணி இருக்காது, இடுப்புல துண்டு தான் கட்டிப்போம். துண்டு கட்டின சரக்காக கீழே மேலே மண்ணில் கீழே ஆடுவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் எனக்கு ஐயா குரு பாண்டிச்சேரி கே குணசேகரன் தன்னான கலைக்குழு அவர் விடிய விடிய போனார். போயிட்டு வந்து தம்பி வானாரு. என்னப்பா மேலாம் மண்ணுன்னு. ஐயா இங்கே சாவு அடிச்சு இதை அடிக்கணும். என்னப்பா அப்படி அடிக்கிறியே, இப்படி பண்ணுறீங்களே, ரொம்ப கஷ்டம். என்ன சார் பண்ணுறது, எவ்வளோ சம்பளம்? சார் எனக்கு சம்பளம் வந்து 25 ரூபா சம்பளம். எத்தனை பேர்? நாங்கள் 7 பேர். நாங்கள் சரி பாண்டிச்சேரிக்கு வரேன்னாரு.
என்ன சவானது. இங்கிருந்து பாண்டிச்சேரி போனேன், கம்பன் கலையரங்கம் அதில் நிகழ்ச்சி பண்ணார், நாட்டுப்புற கலை. அந்த பாட்டு இசை வாசி சொன்னார். அப்ப என்ன பண்ண பெரும் தம்புட்டு அடிக்கும் போது அப்பெல்லாம் வந்து டவுலு நாதேஸ்வரம்லாம் என்ன பண்ணாங்க, நாதேஸ்வரம் டவுல் தான் அடிப்பாங்க. இந்த மோளத்தை அடிக்கும் போது அந்த பாண்டிச்சேரியில் வந்து கம்பன் கலந்து சும்மா அடிக்கிற அடி சும்மா அறுத்துடுவாங்க. அப்படிப்பட்ட முயற்சி எனக்கு கே குணசேகரன் தான் ஐயா. நான் வந்து பிரச்சாரம் வெளியே போகும்போது திருமாவளவன் ஐயா அவர்களுக்கும் என்ன அவர் நெய்வேலியில் ஃபர்ஸ்ட் நிற்கும் போது பிரச்சாரத்துக்கு எலெக்ஷன் கூட்டம் போனார். அவர் உட்காந்து தெரியாது எனக்கு. இந்த ரோட்டில் வெயில் ஆடும் போது காலெல்லாம் பத்திக்குது. ரோட்டில் பெருமத்துக்கு ஓடுறேன், தம் கடிக்கிறேன். ஐயா பார்த்தாரு, யாரு தம்பி முனுசாமியா வாங்கினார். எல்லாருக்கும் கூப்பிட்டு எல்லாருக்கும் எஜ்ஜி தீர்மானம் எல்லாருக்கும் சில்வர் பிளேட் கொடுத்தாரு. இப்படி பண்ற நிகழ்ச்சி கே குணசேகரன் தான் ஐயாவுக்கு நான் வந்து நிகழ்ச்சி பண்ணாதான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாரு. அதன் பிறகு இந்த சின்ன பொண்ணு எல்லாமே என் கூட பண்ணவங்க தான் அத்தனை பேரும். ஒவ்வொரு நாள் கிடையாது, ராகு போல் தூங்காம இந்த சம்பளத்துக்கு ஓடுவேன், எல்லாம் பண்ணுவேன். எவ்வளோ கஷ்டப்பட்டேன். சரி, அப்புறம் பார்த்தா 3 ஆட்சி இப்படியே தொழிலாக்குறேன்ட்டு மேடை கச்சேரியில் எனக்கு வந்து சரி இந்த மேளத்தை மண்ணில் அடிக்கிறாங்க. இந்த மேடை கச்சேரி வந்து கே குணசேகரன் போல ஒரு மேடையில் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு கம்பன் கலைஞர் தான் மேடையில் ஆரம்பிச்சார். அதுக்கு முப்போக்கு ஏத்தாசனம் திருவண்ணாமலையில் என்ன ஒரு மேடையில போட்டு மேடை ஆரம்பிச்சாங்க. அதால் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஐயா என்ன பண்ணாரு, தஞ்சாவூர் திலகா திருவிழாவில் கோவன். அப்பதான் பாரம்பரிய ஆயிரம் காலம் அடிமை என்றாலும் அர்ஜுனத்தை பேர் வச்சு யாருடா நாயனை பாடுவார். அந்த பாட்டுக்கு இசை அமைச்சையா எவ்வளவு கஷ்டத்தெல்லாம் வந்து பார்த்தேன். சரி, இது இப்ப நான் வாசிக்கிறது வந்து 5வது தலைமுறை. இந்த பெரிய மூலத்தை பறையிசை கலைஞருக்கு எல்லாம் விருந்து வாங்குறாங்க. நாதேஸ்வரம் டவுனு எல்லாமே எல்லாம் விருந்து வாங்குறாங்க. இந்த பறையிசை கலைஞருக்கு நமக்கு விருந்து கிடையாது. நானும் எவ்வளவு தூரம் பார்த்தேன், பாடுபட்டு பார்த்தேன். 2024 அப்துல் கலாமுக்கு டெல்லியில போயிட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் அங்கே அவார்டு வாங்கினேன். அதுக்கு பிறகு சென்னையில எம்ஏஎஸ் நகரில் பாளையங்கோட்டையோட விருந்து வாங்கினேன். இதெல்லாம் விருந்து வாங்கியிருக்கும்போது பார்த்து சரி எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, நம்ம எப்படி வாங்க முடியும்னு பார்த்தேன். 2007 சென்னை சங்கமம் அறிவித்தாங்க. அப்போதான் சொன்னேன், இத்தனை வருஷம் நான் வாசிக்கிறேன் அப்படின் போது இந்த பாரம்பரியம் மூலமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் அட்வைஸ் பண்ண உடனே என் ஆசான் தான் வந்து பெரிய மேளம் பாப்பம்பாடி முனுசாமி அப்படின்னார். என்னை கூட்டு வந்து ஆசான் தான் முதல்ல என்ன இந்த உலகத்தை காமிச்சார். அதால் தான் இன்னைக்கு பெரிய மோளம், தப்பாட்டம், அந்தாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், உயிலாட்டம் அனைத்து ஆட்டமும் உருவாக்கப்பட்டது 2007 உருவாக்கப்பட்டது.
இதுல இருந்து எனக்கு கலைமாமணி விருது வாங்கணும், நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 350 பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறேன். நான் வந்து பெரிய மோளம் வந்து 60 பெரிய மோள கலை உருவாக்கப்பட்டது. இதுக்காக நான் வந்து இந்த அரும்பாடுபட்டு நாம் எப்படியாவது பறை இசை கலைஞருக்கு கலைமாமணி விருது வாங்கணும் ஒரே தாகமாக வந்து இத்தனை வருஷம் பாடுபட்டேன். இப்போதாங்க எனக்காக அம்மா முறையிட்டு பார்த்தேன், ஐயாவிட்ட சொல்லி பார்த்தேன், எனக்கு கிடைக்கலன்ட்டு. இப்போ எனக்கு 2001, 2002, 2003, 2004 எனக்கு கலைமாமணி விருது கொடுத்தாங்க. என்னுடைய கதை சொன்னால் ரொம்ப கஷ்டம். இந்த கதை சொன்னால் எல்லாரும் நன்றி, வணக்கம் சொல்றேன்.
Thank you sir.